இந்த மூவி வந்து முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து பார்க்க வேண்டிய மூவின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதில் நிறைய கருத்து இருக்குது. ஸோ வந்து சார் அதை புரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் சரி ஓகே, நான் என்ன சீன் வருதோ அதை எடுத்துக்கலாம், சீட் பண்ணி எடுத்துக்கலாம், நிறைய விஷயம் அப்படி சொன்னாங்க.
நிறைய படங்கள் வந்து நிறைய குறைகள் இருக்கும். இந்த கதை பொறுத்த வரைக்கும் வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நிறைய படத்தை பார்த்த அனுபவம் தான் இந்த கதை வந்து.
முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்ல கடமை.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பால்ராஜ் சாருக்கு thank பண்ணுறேன். ஏன்னா என்னையும் நம்பி நான் இந்த ரோலுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக நான் இதுக்கு சூட் ஆவேன் அப்படின்னு அவர் என்னை நம்பி இதில் என்னை ஆக்ட் பண்ண வச்சதுக்கு நான் ரொம்ப thank பண்ணுறேன். இந்த மூவி வந்து முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து பார்க்க வேண்டிய மூவின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதில் நிறைய கருத்து இருக்குது. ஸோ எல்லாரும் அது பார்க்குற ஒரு படம் தான். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்ஸும் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. So thank you. வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கு? Thank you.
அதாவது திருக்குறள் மாதிரி ரெண்டே வரியில.
படம் நான் மெயினாக பண்ணுறதுக்கான ரீசன் இருக்கும் இல்லையா? ஏன்னா நீங்கள் போஸ்டர்லேயே பார்த்துருப்பீங்க, ரொமான்டிக்கான சீன்ஸு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் டைரக்டர் சாரை மீட் பண்ண போகிறப்போ ஒரு ஸ்டார்டிங் என்னை கேட்டது வந்து இதில் 2 லீட் இருக்காங்க. ஒரு லீட் வந்து நார்மல் டீசெண்டாக இருக்கும், இன்னொரு லீட் வந்து ரொமான்ஸ் சீன் வந்து நிறைய இருக்கும்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நான் இல்லை ரொம்ப இன்டிமேசினாக நான் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இல்லை லிப்லாக் கண்டிப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. இல்லை சாரி நான் அது பண்ண முடியாது, எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் சார் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணாங்க, இல்லை முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நிறைய விஷயம் வந்து சார் அதை புரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் சரி ஓகே, நான் என்ன சீன் வருதோ அதை எடுத்துக்கலாம், சீட் பண்ணி எடுத்துக்கலாம், நிறைய விஷயம் அப்படி சொன்னாங்க. ஸோ நிறைய விஷயம் நாங்கள் அது இப்போது கிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா அதை நாங்கள் நிறைய சீட் பண்ணி எடுத்தோம். அப்புறம் ஃபைனலாக அது நல்லபடியாக வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து சார் சப்போர்ட் பண்ணியிருந்தார். இப்போ வேறு டைரக்டராக இருந்தால் என்ன இவங்க இவ்வளோ கண்டிஷன் போடுறாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சார் என்னுடைய கம்ஃபர்ட்டையும் பார்த்து அவர் நிறைய விஷயம் அவருமே அதை பார்த்துக்கிட்டு பொறுமையாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அதுக்காக thank you.
ஏன்னா அந்த ட்ரெஸ் வந்து எல்லா பிரச்சனையும் வருதுதான், சரிங்களா? ஏன் ஸ்பெசிஃபிக்காக வந்து பேசி முடிச்சுட்டு போயிட்டீங்க? அது நான் வந்து முத்தமே கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி இல்லை. இதில் வந்து அந்த காட்சி நிறைய இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஆல்ரெடி சொன்னது வந்து லிப்லாக் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். ஸோ அதனால் சீட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால சார் அவர் சப்போர்ட் பண்ணார் இல்லையா, அந்த ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்.
அப்புறம் எதுங்க சினிமா நடிக்க வரீங்க? அப்பதான் எங்க தயாரிப்பாளர் கேட்பாரு. தயாரிப்பாளர் யாருக்கும் அப்படி கேட்டது. ஏன்னா அப்படியே நீங்க நினைச்சீங்கன்னா சினிமாவுக்கு வராதீங்க. ஏன் டூ போடணும்? அப்ப அந்த அந்த அது அது மட்டும் புரியலையா?
இல்லை, டூப் போடணும்னு கிடையாது. இப்போது உண்மையாகவே இப்போ கேமராலையுமே உண்மையாகவே பண்ணாலும் சும் இப்படி திரும்பி இப்படி கொடுத்தாலுமே அது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் இருக்கு. ஆ.
என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் படத்துடைய கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பாளர் நான். இந்த கதை வந்து நான் வந்து ஆக்சுவலாக எங்கே யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார் அண்ணன். நான் யார்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல. நான் வந்து டைரக்ஷன் கோர்ஸ் படித்தேன். அதே போல் யார்கிட்டையும் போயிட்டு வேலை கேட்குறதோ இல்லை யார்கிட்டாவது போய் வாய்ப்பு கேட்குறதோ எனக்கு வந்து பிடிக்காது. அதனால் நான் வந்து என்னை தயார்படுத்திக்கிட்டேன். இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் போய் வாய்ப்பு கேட்டதில்லை. எந்த இதுலேயும் நான் நடித்தா ஹீரோவாக தான் நடிக்கணும்னு நினச்சேன். அதனால் எனக்காக நான் வந்து ஏற்படுத்திக்கிட்ட கதை தான் இது. நான் என்னை வந்து நான் மெருகேற்றிக்கிட்டேன். அது அது பெரிய கதை அது. அதனால் நான் ஸ்ட்ரைட் ஹீரோ தான், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்ற முடிவு பண்ணி தான் நான் இறங்கியிருக்கிறேன். இந்த கதை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப வித்தியாசமான கதை. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய படம் பார்ப்பேன். நிறைய படங்கள் வந்து நிறைய குறைகள் இருக்கும். இந்த கதை பொறுத்த வரைக்கும் வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நிறைய படத்தை பார்த்த அனுபவம் தான் இந்த கதை வந்து நான் இந்த படத்தை நான் நல்லா எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு வந்து 100% நம்பிக்கை இருக்குது இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு. 1% கூட சந்தேகம் இல்லை இந்த படம் தோக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து சிறு திரைப்படங்களுக்கு வந்து ஒரு அதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு உந்துகோலாக வந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது ரசிகர்ஸையும் மீடியாக்களையும் வந்து திரையரங்கு உரிமையாளர்களும் வந்து சிறு படங்களுக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறேன். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஜெயிக்கும். பட் இப்போ பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள் வந்து சிறு படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அது வந்து ஒரு மன வருத்தமாக இருக்குது.
அது வந்து திரையரங்கு உரிமையாளர் கொஞ்சம் மனசு வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி சிறு படங்கள் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அளிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்குங்க. எனக்கு வந்து 100% நம்பிக்கை இருக்குது. வேற என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க, நான் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வர வச்சவங்களை வந்தவங்க எல்லாரையும் வாழ்த்துறேன். பட் இது வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணல. இது வந்து ஸ்ட்ரைட்டாக யூடியூப் சேனலில் நாங்கள் வந்து இந்த ஆடியோவும் ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணுறோம் ஸ்ட்ரைட்டாக. அதுதான். வேறு ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்களா சார்? பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ் பால்ராஜ் அப்படின்ற யூடியூப் சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் சார். இந்த இது என்னுடைய ஓன் பேனரில் தான் இந்த படத்தையும் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆக போகுது. மார்ச் 6 வந்து இந்த படம் ரிலீஸு. பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும். வேற ஏதாவது கேட்க விரும்புறீங்களா? நன்றி. வணக்கம்.
முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அருமைச்சவர் அன்பு செழியன் சொன்னார், என்கிட்ட வாங்க என்கிட்ட வாங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு. எங்கள் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுப்பீங்களாங்க? கரெக்டான.
நேர்மையாக கரெக்டாக இருந்தால் எத்தனை கோடி வாங்கி தருவோம். ஏமாற்றம் வந்து கிட்டே சேர்க்க மட்டும் கூட்டு உதப்போம்.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது படம் தயாரிக்கிறது ஈஸி, ஃபைனான்ஸ் வாங்குறது கூட ஈஸி தான். ஏன்னா ஏதாவது நிலத்தை நிலத்தை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் தியேட்டர் கிடைக்கிறது தான் இப்போ கஷ்டமாக இருக்குது. சமீபத்தில் கூட சல்லியர்கள் படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆரம்பிச்சவர் சுரேஷ் கமாச்சி சொன்னார், எனக்கு மால் தியேட்டர்லாம் கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு கொடுத்து வச்சார். அடிக்கடி க்ளோஸ்அப் அதையே காமிச்சிக்கிட்டு இருக்காரு. நமக்கும் பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அது கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப சூப்பர் கிளைமேக்ஸ். இதில் ஜனநாயகம் படம்லாம் வந்து சென்சாரில் தடைப்பட்டு போச்சு அதுன்னு சொல்கிறாங்க. சென்சாரில் அது எப்படி அப்படின்னு தெரியல. அந்த ப்ரொடியூசர் நல்லவர். ஏன்னா துணிச்சலாக கோயம்புத்தூர்லேருந்து வந்து பாலராஜன், அவரும் ஒரு பேர் சுரேஷ் நினைக்கிறேன், அவர் படம் எடுத்திருக்காரு. ராஜசேகர் நல்ல படம் எடுத்திருக்காரு. என்னென்னா செக்ஸ் படமாக இருந்தாலும் ஒரு வித்தியாசமான கதையோடு எடுத்திருக்காங்க. வர்ற தயாரிப்பாளர்கள் வித்தியாசமான கதையோடு வாங்க. இந்த தலைப்பு ரொம்ப நல்லா இருந்தது. யாரா அந்த பையன் நான் தான்
அப்படின்னா இந்த முயற்சி எல்லாருக்கும் வரணுங்கிறதா என்னுடைய எண்ணங்கள். ஏன்னா இப்போ நம்ம சொன்னாங்க அண்ணன் பேரரசை பற்றி, பயிலரங்கெல்லாம் 55 வருஷத்துக்கு மேலே சினிமாவில் இருக்கார். இவங்களாம் இவ்வளோ சாதிச்சதுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டேஜில் உட்காந்து இன்றைக்கி பேசுகிறாங்க, சீஃப்கிட்ட கூப்பிட்றோம்னா அவங்களுடைய வளர்ச்சி, அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி media நிற்கிறாங்க அப்படின்னா அதே மாதிரி தான் நானும் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அதனால் எல்லாருமே நீங்களும் இப்போ இருக்கிற மீடியாலாம் வந்து போனாங்க, 3 மணி நேரம் 4 மணி நேரம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் 100 நாள் வேலைக்கு போனால் கூட ஒரு மணி நேரம் வேலைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே 4 மணி நேரம் இதுமாதிரி media உட்கார வச்சுட்டு நிற்கும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சீக்கிரம் ஆரம்பிங்க மனசு இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னோடய உழைப்பு, என்னோடய உண்மை, என்னோட நேர்மை, என்னுடைய யதார்த்தமான பேச்சு தான். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும் அஞ்சவும் மாட்டேன். எதை சொன்னாலும் நேருக்கு நேர் வான்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு சங்கம்னா அது எங்கள் சங்கம் தான். 10 செகண்டில் ஃபோன் பண்ண வான்னு யார் சொல்லி வான்னு சொல்லி கூப்பிட்டு பேசுவேன். நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். இப்போ இடையில கூட இப்போ தயாரிப்பாளர் சங்கம்லாம் எலெக்ஷன் நடந்திருக்கு. அது என்னோட சப்போர்ட் ஃபுல்லாக நான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா, ஒரு தயாரிப்பாளர் சங்கம் நல்லா இருந்தால் தான் ஒரு சினிமா வளரும், ஒரு நடிகன் வளர முடியும், ஒரு டெக்னீஷியன் வர முடியும், ஒரு ஹீரோயின் வர முடியும், எல்லாம் ஒன்று. அதே மாதிரி இன்னைக்கு இந்த டேரக்டர் வந்து இப்போ இந்த படத்தை எடுத்த யார் அந்த பையன், நான் தான் அந்த பையனுங்கிற படத்தை அவர் எடுத்து வந்திருக்காருன்னா இப்போ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு.
நான் தான் அந்த பையன். நான் ட்ரெய்லராக பார்க்கும்போது ஓகே, இந்த கதைக்கு இவர் பொருத்தமானவர், அவரே தயாரிப்பாளர், அவரே கதாநாயகன், அவரே இயக்குனர். ஒரு தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த கல்யாணம் பேசும்போது பொண்ணு வீட்டில் கேட்பாங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட. இப்போ மாப்பிள்ளை சைடில் பொண்ணுக்கு ஒரு 50 பவுன் போடுங்கம்பாங்க. இவங்க அவ்வளோலாம் முடியாது, ஒரு 25 பவுன் தான் போட முடியும். பண்ணக்கூடாது. இப்போ 13 படம் ரிலீஸ் ஆகுது, அதில் 4 ரிலீஸ், மற்ற எந்த படமும் ஒன்றும் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது பேசும்போது பயம் இருக்குது. சில சூழ்நிலைகள் நம்மளால படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாம் இருக்குது, ஓகே, ரிலீஸ் ஆகிற சூழ்நிலை ஒன்று இருக்குல்ல. ஒரு படத்தை வெற்றிக்கு காரணம் ரிலீஸ் ஆகிற சூழ்நிலையும் ஒரு காரணம். படம் என்ன தான் நல்லா இருந்தால் கூட சில சூழ்நிலைகளில் அது கொஞ்சம் மிஸ் ஆயிரும். அந்த சூழ்நிலை நம்மளே உருவாக்குறோம். அவங்களும் ப்ரொடியூசர் தான், ரிலீஸ் பண்ணுறவங்களும் ப்ரொடியூசர் தான், புதுசாக படம் பண்ணுறவங்களும் ப்ரொடியூசர் தான். இந்த ரிலீஸு கொஞ்சம்